மணல்ல இருந்து நவீன பாகங்கள் வரை உலோக வார்ப்பை பத்தி நாம இப்போ பார்க்க போறோம். இது செதுக்கிற வேலை இல்ல. உருகிய உலோகம், மணல், அப்புறம் கொஞ்சம் இன்ஜினியரிங் தான் இதோட ரகசியம். சிம்பிளா சொன்னா, உருகிய உலோகத்தை ஒரு அச்சுல ஊத்தி அது குளிர்ந்ததும் நமக்கு தேவையான வடிவம் கிடைச்சிடும். இந்த மொத்த ப்ராசஸ்க்கும் அடிப்படையே அச்சுதான். ஆனா அது வெறும் மணல்ல தான் உருவாகுது. மணல்ல இருக்கிற அந்த சின்ன சின்ன இடைவெளி வழியா தான் சூடான காத்த வெளியே போகும். இல்லனா பொருள் வீணாயிடும். உலோகம் குளிர்ந்து சுருங்கும் போது இந்த மணல் அச்சும் கூடவே உடைஞ்சு கொடுக்கும். அதனால விரிசல் வராது. அதே சமயம் உருகிய உலோகத்தோட சூட்டை தாங்குற சக்தியும் இந்த மணலுக்கு இருக்கணும். அப்போதான் அச்சு உருகாது. சோ சரியான மணல் கலவையை கண்டுபிடிக்கிறது ஒரு பேலன்சிங் ஆக்ட் மாதிரி, ரொம்ப முக்கியம். சரி, மணலுக்குள்ள எப்படி வடிவம் வருது? அதுக்கு பேட்டர்ன்னு ஒன்னு யூஸ் பண்றாங்க. இது நாம செய்ய போற பொருளோட ஒரு மாதிரி தான். ஆனா சில முக்கியமான மாற்றங்களோட இருக்கும். இதுல ரொம்ப முக்கியமானது சுருக்க அலவன்ஸ். ஏன்னா எல்லா உலோகமும் ஆறும்போது சுருங்கும். இந்த சார்ட்டை பாருங்க. உலோகம் மூணு கட்டமா சுருங்குறத தெளிவா காட்டுது. அதனால தான் அந்த அலவன்ஸ் அவசியம். இப்போ மெயின் பார்ட்டுக்கு வருவோம். உருகிய உலோகத்தை அச்சுல ஊத்துறது. அதுக்குன்னே ஒரு சிஸ்டம் இருக்கு. இங்க பாருங்க, இந்த முழு அமைப்பையும். இதுல ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கு. இந்த பாதை வழியா போகிறதால உலோகம் அச்சுக்குள்ள எந்த பாதிப்பும் இல்லாம சீரா நிறையும். மணல் வார்ப்பு ரொம்ப பாப்புலராலும் இன்னும் நிறைய ஸ்பெஷல் முறைகள் இருக்கு. ஒவ்வொன்னும் ஒவ்வொரு தேவைக்கு. பைப் செய்ய ஒரு வகை, சிக்கலான டிசைனுக்கு இன்னொரு வகைன்னு பல டெக்னிக்ஸ் இருக்கு. உலோகம் கெட்டியானதும் வேலை முடிஞ்சிராது. அதுக்கப்புறம் தான் முக்கியமான வேலையே இருக்கு, குவாலிட்டி செக். சின்ன சின்ன தவறுகள் கூட இந்த மாதிரி பெரிய குறைபாடுகளை ஏற்படுத்தலாம். இதனால பாகத்தோட பலம் குறையும். ஆனா பொருளை உடைக்காம உள்ள இருக்கிற குறைய எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஒரு வழி இருக்கு. ஒன்னு பொருளை உடைச்சு டெஸ்ட் பண்றது, இன்னொன்னு உடைக்காம டெஸ்ட் பண்றது. ரெண்டாவது முறை தான் ரொம்ப பாதுகாப்பானது. சத்தம், எக்ஸ்ரே, டை மாதிரி விஷயங்களை வச்சு கண்ணுக்கு தெரியாத விரிசல்களை கூட கண்டுபிடிச்சிடலாம். சோ ஸ்பெஷல் மணல் கலவையிலிருந்து ஹைடெக் குவாலிட்டி செக் வர இந்த பயணம் முழுக்க முழுக்க துல்லியத்தை நம்பியிருக்கு. நம்மள சுத்தி இருக்கிற பல பொருட்கள் இப்படிதான் உருவாகுது. இது நவீன உற்பத்தி துறையோட ஒரு முக்கியமான அங்கம். இவ்வளவு விஷயங்களை கட்டுப்படுத்த வேண்டியிருக்கிறதால இது ஒரு கலையா இல்ல அறிவியலா? யோசிச்சு பாருங்க. இந்த விளக்கத்தை பார்த்ததுக்கு நன்றி.